சிவா ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்காருன்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னோன்னே ஐலி ரொம்பவே அழுதுட்டுருக்காங்க. பிளட்டும் வந்துட்டு எங்கேயுமே வந்து கிடைக்க மாட்டேங்குது. ஒரு கட்டத்தில் வந்துட்டு ஏபி நெகட்டிவ் பிளட் குரூப் இருக்கிற சிவாவோட அப்பாவுக்கு வந்துட்டு அது தெரிய வருது. உடனே அவர் கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு வராரு. ஐலியும் இந்திராணியும் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது யாருக்கும் தெரியாமல் போய் பிளட் கொடுக்கறதுக்காக போகிறாரு. சிஸ்டர் வந்து சொல்ல போய் நான் நன்றி சொல்லிட்டு வரேன்னு ஐலி கிளம்புறாங்க. ஆனால் அதுக்குள்ளே வந்துட்டு இந்த மெடிசன் எல்லாம் வாங்கிட்டு வந்துருக்கேன்னு சொல்லி அனுப்ப அவங்க அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு பிளட் கொடுத்துட்டு கரெக்டாக அந்த பிளட் எடுத்துன்னு வந்து சிவா கேட்டுட்ருக்காங்க. அப்போ அந்த பிளட் கொடுத்தவர் இருக்காரான்னு ஐலி கேட்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் சிஸ்டர் கூட்டிகிட்டு போகிறாங்க. பார்த்தா அவர் போய் ஒளிஞ்சிக்கிறாரு. நல்ல வேலைடா தப்பிச்சோன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. இதை வந்துட்டு கபிலன் ஒரு பக்கம் கண்டுபிடிச்சிறாரு. அவங்க அப்பா தான் வந்துட்டு சிவாவுக்கு வந்துட்டு பிளட் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு ஐயோ போயிட்டாரு போல இருக்குது, சரி அவர் அட்ரஸ் எல்லாம் கொடுக்குறேன்ற மாதிரி சிஸ்டர் சொல்கிறாங்க. ஆனால் இவர் வந்து மாற்றி அட்ரஸை கொடுத்து வச்சுருக்காரு. எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அவங்க அப்பா தான் வந்துட்டு சிவாவுக்கு பிளட் கொடுத்ததுன்னு சொல்லிட்டுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.